உதிரி பூ வாங்கி எப்படி கட்டலான்னு சொல்லி சொல்லி காட்ட போகிறேன். நூறு கிராம் மல்லிகைப்பூ வாங்கினா இவ்வளோ கட்டலாம். எவ்வளோ இருக்குது பாருங்கள். நூறு கிராம் வந்து அறுபது ரூபா தான். இதில் எவ்வளோ பூ இருக்குது? கட்டின பூ அறு அறுபது ரூபாய்க்கு வாங்க முடியுமா? எப்படி கட்டலான்னு சொல்லி காமிக்க போகிறேன். ஒரு நூல் எடுத்துக்கோங்க, உள்ளன் நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் நூல் இருக்கட்டும். கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே கையில் ஒரு சுற்று சுற்றி அப்படியே மாட்டிடுங்க. மாட்டிட்டு அதை கொஞ்சம் நல்லா டைட்டாக இறுக்கிடுங்க. ரொம்ப நறுக்குன்னு இறுக்குனீங்கன்னா அறுந்துடும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்குத்தான் உள்ளன் நூல் எடுத்துக்கிறது, அது ரொம்ப அறுக்காது. அதே மாதிரி மறுபடியும் அந்த நூல் நடுவில் மேலே ஒரு பூவு கீழே ஒரு பூ வச்சு அப்படியே சுற்றி விரலில் மாட்டி அப்படியே அந்த பூவில் மாட்டி இழுத்துருங்க. இழுத்து அப்படியே கிராஸாக வச்சுருங்க. அதே மாதிரி மறுபடியும் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு அப்படியே கிராஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விரலில் மாட்டி கீழே ஒரு சுற்றி சுற்றி மேலே அப்படியே விரலில் மாட்டி அப்படியே மாட்டிடுங்க. அப்படியே கிராஸாகவே வச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த மதுரை கட்டு மாதிரி நல்லா உருண்டையாக சூப்பராக இருக்கும். நேராக வச்சு கட்டினீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், நேராக இருக்கும், பூ வந்து கலந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட்டும்போதே சுற்றி சுற்றி வச்சு கட்டினீங்கன்னா அது அந்த உருண்டையாக வந்துடும், அப்படியே நல்லா நெருக்கமாக வந்துடும். இதே மாதிரி கட் கட்டிருங்க ஃபுல்லாக. நான் அந்தளவுக்கு கொஞ்சம் தான் கட்டியிருக்கேன், இன்னும் பூ நிறையா இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கட்டினோன்னா பூ வந்து நிறையா ஒரு நூறு கிராம் பூ வந்து எப்படியும் ஒரு கழிவு இல்லாத பூவுனா அறநூறு பூ கிட்ட வரும். நல்லா நிறையா இருக்கும் பூ. கட்டினா நிறையா வைக்கலாம், நமக்கு பணமும் சேவிங்ஸ் ஆகும். இப்போ நூறு பூ கடையில் வாங்கினோம்னா அறுபது ரூபா கட்டின பூவே விற்கிறாங்க, நமக்கு கட்டுப்படி ஆகாது. இரநூறு பூ வாங்கினோம்னா இத்துணூண்டு தான் இருக்கும், இதில் அறநூறு பூ இருக்கும். அப்போ நமக்கு சேவிங்ஸ் தானே. வாங்கி இதே மாதிரி கட்டிக்கிறங்க. கட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் தேவைப்படுற நேரம் வச்சுக்கிறலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது. இன்னும் இருக்குது கட்டாமல். கட்டி முடித்தோடனே காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியாக எவ்வளோ இருக்குன்னு, இவ்வளோ இருக்குது பற்றியலா பூ, எவ்வளோ பூ இருக்குன்னு பற்றியலா. மலர்ந்து போச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கட்ட, அதனால் மலர்ந்துருச்சு. எப்போவுமே ஏழு மணிக்கு உள்ளே ஒரு ஆறரைக்கு உள்ளே கட்டிட்டோம்னா மலராது. ஆறரைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மலர்ந்துடும். நீங்களும் இது மாதிரி கட்டி வச்சு.